அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் சூரா ஹூத் என்கிற ஒரு அத்தியாயம் உண்டு, 11வது அத்தியாயம். அதிலே இறை தூதர்கள் உடைய வரலாற்றை தெளித்தாற் போல இறைவன் சொல்லி காட்டுகிறான். மிக முக்கியமான பகுதிகளை, பாவிகள் எப்படி தண்டிக்கப்பட்டார்கள் என்பதையும் இறைவன் சொல்கிறான். அந்த அத்தியாயத்துக்குரிய ஒரு சிறப்பு என்னவெனில், கவனிக்கத்தக்க அம்சம் என்னவெனில், நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாள் தன் தோழர்களுக்கு மத்தியிலே அதிகாலை தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற வேளையில் ஒருவர் கேட்டார், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, நாங்கள் நேற்றைக்கெல்லாம் காணாத ஒரு மாற்றத்தை உங்களுடைய முகத்தில் இன்றைக்கு பார்க்கிறோம். உங்களுடைய தாடி நரைத்திருக்கிறது, தலைமுடியிலே ஒன்றிரண்டு நரை முடிகள் தென்படுகின்றன என்று சொன்னார். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஷையபத்னி ஹூது வாஹவா துஹா. சூரா ஹூத் என்கிற அத்தியாயமும் அது போன்ற கருத்துக்களை தாங்கி நிற்கக்கூடிய அத்தியாயத்தின் வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களும் என் முடியை நரைக்க வைத்து விட்டது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களுக்கு அவருடைய பணிகளை நினைவூட்டுகின்ற, இறை தூதர்களின் பணிகளை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த அத்தியாயம்தான் சூரா ஹூத். அதிலே இறை தூதர் நூஹு நபி அவர்களை பற்றி சொல்லிக் கொண்டு வருகின்ற போது இறைவன் 40வது வசனத்தில் சொல்கின்றான், வமா ஆமன மஅஹு இல்லா கலீல். இறை தூதர் நூஹு நபி அவர்கள் 950 ஆண்டு காலம் உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்டவர்களோ வெறும் சொற்ப நபர்கள்தான், வெறும் 80 நபர்கள்தான். வருடத்துக்கு ஒருவர் நம்பி ஏற்றுக்கொண்டிருந்தால் கூட 950 நபர்கள் வந்திருக்க வேண்டும். 10 வருடத்துக்கு ஒருவர் என்று சொன்னால் கூட ஒரு 95 பேராவது வந்திருக்க வேண்டும். ஆனால் வெறும் 80 பேர் தான் அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்டவர்கள். இதற்காக நூஹு நபி அவர்கள் இறைவனிடத்திலே குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுவார்களா? உங்கள் பணியை நீங்கள் ஒழுங்காக செய்யவில்லை என்று இறைவன் தண்டிப்பானா? இறைவன் என்றைக்கும் விளைவுகளை பற்றி உங்களிடத்திலே கேட்க மாட்டான், வினையை பற்றி தான் கேட்பான். வினையா விளைவா? விளைவு உங்கள் கையில் இல்லை, வினை மாத்திரம்தான் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் சொல்வது நீங்கள் உழைத்து பொருளீட்டுங்கள், எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதல்ல, எப்படி சம்பாதிக்கிறீர்கள். வினை முக்கியம், விளைவு இறைவனின் கையிலே இருக்கிறது. உழைப்பவர்கள் எல்லோரும் செல்வந்தராகிவிட வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் யாரும் ஏழைகளாக இருக்கக்கூடாது. உழைப்பு நம்மிடத்தில், விளைவு இறைவனிடத்தில். இறைவன் தருகின்ற விளைவுகளை, பலனை நாம் மனமுவந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே இறைவனிடத்தில் குறை காணக்கூடாது. நமக்கு இறைவன் தந்தது அவ்வளவுதான். அவனுக்கு அவ்வளவு அள்ளி கொடுத்திருக்கிறானே, கொடுக்கட்டும். எனக்கு தந்தது இவ்வளவு, இதை வைத்துக்கொண்டு நான் வாழ்வேன் தன்மானத்தோடு என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இறை தூதர் நூஹு நபி அவர்கள் 950 ஆண்டு கால பிரச்சார பயணத்தில் 80 பேர் மாத்திரம்தான் அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்டார்கள். அதற்காக அவர்கள் இறைவனிடத்திலே தண்டிக்கப்பட மாட்டார்கள். இந்த பணியை அவர்கள் நிறைவாகவே செய்தார்கள், அர்ப்பணித்தார்கள் அந்த பணிக்காக தன்னை. இந்த பணியிலே அவர்கள் எப்படி வினையாற்றினார்கள், எப்படி செயல்பட்டார்கள் என்பதுதான் கேள்வி. வரலாற்றிலே நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய ஏகத்துவ பரப்புரை பயணத்தை தொடங்கிய வேளையில் அவர்களோடு உடன் இருந்தவர்கள் தொடக்கத்தில் ஒரே ஒரு நபர்தான், அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. வீட்டில் அவருடைய மனைவி அன்னை ஹதீஜா அவர்கள். வெளியில் தோள் கொடுத்து இவர் சொல்வது நியாயம் சரி என்று சொல்வதற்கு கூட இருந்தது ஒரே ஒரு நபர்தான். இன்றைக்கு அவருடைய பரப்புரையின் பலனாக உலகத்திலே 200 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தின் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் அதே நேரத்தில் அவருடைய அறிவுரைகளை சரிகாணுகிற நபர்கள் உலகத்திலே இன்னும் ஏராளம் ஏராளம் இருக்கின்றார்கள். அதற்காக தொடக்கத்திலே அவர்கள் இப்படித்தான் தொடங்கினார்கள் என்பதற்காக அந்த கொள்கை பலவீனப்பட்டது என்று சொல்லிவிட முடியுமா என்ன?
வினை முக்கியம், விளைவு இறைவனுடைய கையிலே இருக்கிறது. இந்த உலகத்தில் இறை தூதர்களாக வாழ்ந்த பல பேர் ஒருவர்தான் அவருடைய மொத்த வாழ்க்கையிலும் கூட ஒரே ஒருவரை மாத்திரம்தான் திருத்த முடிந்திருக்கிற இறை தூதர்களும் இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், மறுமை நாளில் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா மனிதர்களையும் எழுப்புவான், அவர்களுக்கு வழிகாட்டியாக வந்த இறை தூதர்களையும் எழுப்புவான். தன்னை நம்பி ஏற்றுக்கொண்ட மக்கள் கூட்டத்துக்கு தலைவராக அந்த மக்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் இருப்பார். உலகத்தில் எல்லா மொழி பேசுகிற மக்களுக்கும் இறை தூதரை நான் தந்தேன் என்கின்றான் இறைவன். இல்லா பிலிசானி கௌமி ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமி. ஒவ்வொரு மொழி பேசுகிற மக்களுக்கும் அந்த மொழியை பேசுகிற இறை தூதரை தான் அனுப்பி வைத்தோம் என்கிறான். தமிழ் மொழி பேசுகின்ற இறை தூதரும் கூட இருந்திருப்பார். அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு தலைமையேற்று அவர் வருவார். நபிகள் நாயகம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு இறை தூதர் ஒரே ஒரு நபருக்கு தலைமையேற்று வருவார். இன்னொரு இறை தூதர் கொஞ்சம் ரொம்ப அற்ப சொற்ப நபர்களுக்கு தலைமையேற்று வருவார். ஒரு பெரும் கூட்டத்துக்கு தலைமையேற்று ஒரு இறை தூதர் வருவார். அந்த பெரும் கூட்டத்துக்கு தலைமையேற்று வருகின்ற இறை தூதர் நானாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். பிறகுதான் மலக்குகள் சொல்வார்கள், இல்லை இல்லை, அவர் மூசா என்று சொல்வார்கள். நான் அதைவிட ஒரு பெரும் கூட்டத்துக்கு தலைமையேற்று வருவேன் என்றார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் விசாரணை மன்றத்தில் மனித கூட்டம் நிறுத்தப்படுகின்ற வேளையில். எனவே பணிகளை ஒருவன் எப்படி செய்தான் என்பதுதான் முக்கியம். சாலையிலே எப்படி அவன் நடக்கிறான் என்பதுதான் முக்கியம். இலக்கை போய் அடைந்தானா இல்லையா என்பது அல்ல. சாலையிலே விதிகளை மீறாமல் அவன் போகிறானா? அரசு ஏன் நீங்கள் இவ்வளவு தாமதமாக உங்கள் ஊருக்கு போய் சேர்ந்தீர்கள் என்று கேட்கப் போவதில்லை. ஏன் விதிகளை மீறினீர்கள் என்பதுதான் அரசு விசாரிக்கும். விதிகளை மீறினால். உலக புகழ் பெற்ற ஒரு பேரறிஞர் இருந்தார், அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி. வஹுவ ஆலமுன் நாசி அலல் அஹ்லல் ஆலமு அஹ்லில் அர்தி ஃபி ஜமானி. அவருடைய காலத்தில் அவர்தான் இந்த பூமிக்கு மேல் வாழ்ந்த மக்களில் மிகச்சிறந்த சிந்தனையாளர், அறிவாளி. இதை சொல்வது யார் என்றால் இமாம் அவுசாயி அவர்களே ஒரு பெரிய இமாம் தான்.
மிகப்பெரிய இமாம் அவுசாயி அவர்களால் அஅலமு அஹ்லில் அர்த், அகில மக்களுக்கெல்லாம் அறிவாளி என்று போற்றப்படுகின்ற அத்தாயிபுன் அபி ரபாஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைகின்ற வேளையில் அவர்களிடத்திலே பாடம் பயில்வதற்கு வந்த மாணவர்கள், கடைசி நாளில் அவர்களிடத்திலே பாடம் பயின்றவர்கள் வெறும் 9 பேர் தான். 9 பேர். இவர்கள் அள்ளி கொடுக்கின்ற அறிவு சுமைகளை ஏந்தி கொள்வதற்கு அந்த 9 பேருக்கு மட்டும்தான் பாக்கியம் இருந்தது. அதற்காக இமாம் அத்தாயிபு நபி ரபாஹ் அவர்கள் சிந்தனையாளர் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? எனவே வினைகள் முக்கியம், விளைவு இறைவனின் கையில். பணி முக்கியம், பலன் தருவது இறைவனின் கையில். பணியிலும் வினையிலும் கவனம் செலுத்துவோம். பலனை விளைவை இறைவனிடம் எதிர்பார்ப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.